இந்த டோர்னமெண்ட்டோட most awaited match of the day, match of the tournament அப்படின்னே சொல்லலாம். Thiruppur Maximum versus Settipitchampatti ரெண்டு டீமுமே மொரட்டு ஸ்குவாடு நல்லா செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். ஏழு ஓவர் மேட்ச். முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் கம்பல்சரி யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இங்கே சிவலிங்கம், ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் முரளி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிஜிலிப்பா.
கீழே கும்பிடுங்க எல்லாரும் பார்த்து வாங்க.
First over first one full toss ball miss பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வேகம் அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே நீலமணி பாலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் முரளி விட்டு தட்ட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சிஜிலிப்பா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு போயிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸர் பார்த்தா வெங்கட் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பர் ஃபீல்டிங். மிட் விக்கெட்ல இருந்து ஸ்கொயர் லெக் வரைக்கும் விரட்டி போயிருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் ஏற்றி வாங்கி போச்சு. பின்னாடியே ராஜ்கமல் இருக்காரு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட இங்கே முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு. வித்தவுட் பவுண்டரிஸில் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு சிஜிலிப்பா.
கோல் ஃபோர்.
முதல் ஓவருக்கு நாலு ரன் போயிருக்கு. செகண்ட் ஓவர் பட ரமேஷ். அங்கே இன்சரேஜில் விக்கெட்டானு பார்த்தா ஸ்டம்பில் படலை.
இது வரைக்கும் படம்
டாட் பாலோட இவரும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ரமேஷ்.
பிளேயர்.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. குறுக்க கொடுத்துருக்காரு. இந்த பாலுக்கும் போயிடுவார்னு நினைக்கிறேன் வெங்கட். நல்ல ஃபீல்டர்.
தலைவர்.
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு சிவலிங்கம். மனதரன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ரமேஷ். அவர் பதிவு பண்ணுறார் ரெண்டாவது டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸு கண்டிப்பாக போயிருக்கு. இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸ் சிக்ஸர் சிவலிங்கம் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் சிக்ஸாக கேட்சான்னு பார்த்தா சிஜிலிப்பா விரட்டி வந்து சூப்பரான கேட்சுங்க.
யாரு சுச்சிப்பாவா?
சரியான கேட்ச், ரன்னிங் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனா அடுத்த பால்ல இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு ரமேஷ்.
டேலண்டட் கேட்ச். இந்த
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே எம்கேஆர் மாத்துக்கை ரஞ்சித்.
ஸ்டார்ட் இருக்காங்க last five.
Next one defence mind set போயிட்டாரு. இந்த பால் ஒரு ரன்.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் ரஞ்சித் உங்க பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட்.
ரெண்டு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறாங்க. தமிழ் நல்ல டேக்கை நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க ஐஎஸ்பிஎல் பிளேயர் முழு முரளி. அவரோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ஸோ மேட்ச்சில் ப்ரெஷரை பில்ட் பண்ணிக்கிருக்காங்க ஸ்டார்டிங்கில் இருந்தே எங்கள் செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல் மறைக்குது. நெக்ஸ்ட் ஒன் போஸ்ட் முகிலன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பால் நினைக்கிறேன். எஸ், பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு பிரசன்னா. ஸ்டாப். இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடி ராஜ்கமல் ஸ்டாப் பண்ணிட்டார்.
பேட்ல படவே மாட்டேங்குது. பந்து ரொம்ப டஃப்பா போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அங்கே உடம்புல அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்ஜுரியா கண்ணில் போட்டுருச்சா?
ஃபேஸில் அடிச்சிருச்சு. மாத்துக்கை ரஞ்சித் ஃபாஸ்ட்டாக போயிட்டார். முகிலன் அங்கேயே நின்ட்டார் சேஃபாக.
தண்ணி தண்ணி கொண்டு தண்ணி விடுவோம், தண்ணி விடுவோம்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை ரஞ்சித். குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே அபி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. எக்ஸலண்ட்டான ஒரு டெலிவரி, சரியான பேஸ் இங்கே ஜென்ரேட் பண்ணிக்கிருக்காங்க கேரளா பவுலர்ஸ் செட்டிப்பிச்சாம்பட்டி அணிக்காக.
மீண்டும் மீண்டும் மீண்டும்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் சூப்பராக போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் நிறையா காட்டுறாங்க.
மீண்டும் டாட் பால், டாட்
அதன் காரணமாக இங்கே டாட் பாலை அதிகமாக பதிவு பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் செட்டிப்பிச்சாம்பட்டி.
நடந்துட்டு
அகைன் ஒரு டாட் பாலோட இந்த ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்ட்டான ஒரு ஓவர்.
மேட்ச்ல ஏன் மேக்ஸ்
ஸோ யாரிலாவே நிறைய விக்கெட்டையும் பிடிச்சி அதிகமான டாட் பாலை இங்கே பதிவு பண்ணிக்கிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல்.
ஏன் மேட்ச் இப்படி போயிட்டு
நாலு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமம். அஞ்சாவது ஓவர் போட பிரசி பிரசனா அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக லாங் ஆஃபில் கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிஜிலிபாவை தாண்டி போயிருக்கு ஒரு ஆறு. இந்த மாதிரி ஆறு அடித்தா கண்டிப்பாக குஜிலிக்கா இருக்கும் திருப்பூர் மேக்ஸிமத்துக்கு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செகண்ட் ஒன் இந்த மாதிரி எக்ஸலண்ட்டான ஓடியாக்கார் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. சரியான delivery, dot ball. Next one இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. திரையோட திரையாக போய்க்கிறதுக்கு நல்லா ஸ்டாப்புங்க வெங்கட் இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு. வேகத்தை அதிகப்படுத்தி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
யார் அதிகமான
அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு ஸ்லோயருங்க. எக்ஸலண்டான ஒரு இடத்துல போட்டிருக்காரு. வேகத்தையும் ஸ்லோயரையும் தெளிவாக போடுறாரு. டைமிங்கே மிஸ் ஆகாமல் நினச்ச இடத்துல போடுறாரு பிரசன்னா. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. ஹைட்டாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா சிஜிலிப்பாவை தாண்டி போயிடுச்சு. ஒரு ஆறு. கேட்சுக்கு ட்ரை பண்ண பார்த்தாரு, மிஸ்ஃபீல்டு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி சிக்ஸு போயிருக்கு.
என்ன பார்ப்போம்.
அஞ்சு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க திருப்பூர் மேக்ஸிமம். ஆறாவது ஒரு படங்க சிஜிலிபா. ஃபஸ்ட்டு பாலே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஓவராக சிஜிலிபா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. லயனில் வச்சு பிடிச்சிருக்காரு எங்கள் வெங்கட். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அடுத்த பேட்ஸ்மேன் எனக்கு தெரிஞ்சு பாலா வருவார்னு நினைக்கிறேன். எஸ், அவரை தான் உள்ளே அனுப்பியிருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக பாலா, ஐஎஸ்பிஎல் பாலா. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை ரஞ்சித். பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே நீலமணி நல்ல கேட்ச், நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Tiruppur maximum. Next one post ஸ்ட்ரைக்கில் அஜித். உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அனதர் ஒன் சிக்கனமான ஓவர் அப்படின்னு தான் சொல்லணும். எங்க ஆறு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. இந்த ஓவரை போட்டால் சிஜிலிப்பா எக்ஸலண்டான ஒரு ஓவர், ஒரே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர்வான ஒரு ஓவர். ரெண்டு நல்ல பேட்ஸ்மேன், டாப் குவாலிட்டி பேட்ஸ்மேனை வச்சு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் ஹரி, முசிறி ஹரி வெரைசன் பவுலர். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே உடம்புல தான் பட்டிருக்கு, ரன் எதுவும் ஓடலை. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே ஹரி. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி எட்ஜ் வாங்கி போயிருக்கு. பின்னாடியே பிரசாந்த் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
மட்டை சுழற்சி
ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடியே கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Tiruppur maximum. So first innings ஃபுல்லாகவே இது வரைக்கும் செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல் அவங்க கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்க. பாலுக்கு பால் கூட ஆட விடாமல் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் போஸ்ட் ஸ்ட்ரைக்கில் மண்டை விட்டு பிரவீன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் ஹைட்டாக போயிருக்கு. நீலமணி அங்கே கேட்சுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா பவுண்ட்ரி போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நான்கா நல்ல ஒரு
இந்த பால் ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
பெற்றுக் கொண்டுள்ளது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயரை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே வெங்கட் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. பவுண்டரி போக வேண்டிய பாலை ஒரு ரன் தான் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில்.
இருக்குங்க ஓசிசி டோர்னமெண்ட்ல பந்து வெளியே வருதுன்னா
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஃபுல்லாக மறுகி போனார். ஸ்டம்புக்கு மேலே பட்டிருக்கு. நிற்க வச்சு மாறாங்களான்னு பார்த்தா விக்கெட்டாகவும் மாற்றிருக்காங்க. இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. So Setti Pichampatti bowling line up இங்கே இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். முப்பத்தி ஆறு டார்கெட். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓடி மேட்ச் பண்ணால் இங்கே ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா first one first one low கெப்டாக போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Tiruppur maximum. Second one
நல்ல
again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி கிளாசிக்காக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மண்டை விட்டு ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். பாலோட third one sorry fourth one device mind set போயிருக்காரு.
நல்ல ஒரு தடுப்பு ஒரு ஓட்டம் பெறப்படுகிறது.
ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் ரமேஷ் இப்போ ஸ்ட்ரைக்கில் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
அவர்களை சந்தித்த முதல்
அவர் மீட் பண்ணுறா. ஃபர்ஸ்ட் பால்ல இங்கே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ரமேஷ்.
ஓட்டங்களை பதிவு செய்து
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அஜித் விரட்டி போனார்.
என்ற முறையில்
நல்ல சப் ஃபீல்டர். அப்படி இருந்தும் ரெண்டு ரன் ஓட்டாங்க.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க Setti Pichampatti Sethupathi memorial. Second over பட ரஃப்லைன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் கேட்சான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக்கன். செகண்ட் அட்டம்ல தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பிரேக் த்ரூ இங்கே எடுக்கிறாங்க திருப்பூர் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா வெங்கட் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. கேப்பில் ப்ளே பண்ணிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட next one up to yorker, சரியான பந்து சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓவரத்தில் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முறை சப்போர்ட் பண்ணி போய் அடித்தார். லோ புல் டாஸாக கன்வெர்ட் பண்ணாலும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. இந்த பாலும் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பாலா கையிலே வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே பாலை விரட்டி வந்துருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஹைட்டு போன அளவுக்கு டிஸ்டன்ஸ் போகல அப்படின்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக இங்கே விக்கெட்டை பறிக்கிறது வெளில போகிறாரு அந்த டீமோட கேப்டன் வெங்கட். ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க செட்டி பிச்சாம்பட்டி. ரிமைனிங் இருக்க அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மனா இங்கே அபி. நெக்ஸ்ட் ஒன் டிரைவுக்கு போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓட முடியுமான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணாலும் அதுக்கு முன்னாடியே ஓட்டாங்க. தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஓடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பைஸ்லையும் ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர்.
நல்ல ஒரு
இந்த பாலில் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு இங்கே முகிலன். நீ பேட்ஸ்மேனா இங்கே ஸ்ரீஷால் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. மூணு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க Settipitchampatti Sethupathi memorial. Next one இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பஹாலாவெல்லாம் தாண்டி போயிடுச்சுங்க. ஒரு ஆறு. ஸோ ஃப்ளிக்கான மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பரான ஒரு ஆறு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் குயிக்கராக போணுச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் சூப்பராக போட்டிருக்காரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஒரு சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா comeback from bowler. Next one இந்த முறை அங்கே முகிலன் கையில் தான் போயிருக்கு. டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கலை. பின்னாடி பேக்கப் ஃபீல்டர்கிட்ட தான் போகணும். ஆல்மோஸ்ட் லைனுக்கிட்ட போச்சு. இங்கே ஒரு ரன் ஓடிடுவாங்க.
அப் டு சரியான இடத்துல போடுறாங்க, கொஞ்சம் கூட டைமிங்கே கொடுக்காம. ஸோ அந்த சிக்ஸில் தான் கொஞ்சம் ஸ்லாட்டில் வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சூப்பரான இடம். ஜிஜியோட செகண்ட் ஒன் அகைன் ஓடி கோட்டை உரசி போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால் ஜிஜி கையில் இருந்து. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே நீலமணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டு திருமாரு, காலில் தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க.
காப்பியில வெட்ட லெக்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட் இல்லை, பவுலரே பாலை கலெக்ட் பண்ண டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ஜிஜி. இந்த முறை அடிச்சிருக்காரு, ஃபுல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர்லாம் தாண்டி போயிடுச்சு ஒரு ஆறு. ஸோ இந்த சிக்ஸோட
சாரி மன்னிக்கவும்,
மேட்ச் கிட்ட கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். One more to tie, two more to win. Next one Neelamani two more to டைங்கும் போது ஒரு ரன் அடித்து மேட்ச் ட்ராவாக கொண்டு வராரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன்
முதல் அரையிறுதி போட்டியாக
இந்த முறையும் கையில் அடித்து விட்டு ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா பாலை தவற விட்டாங்க. ஆனால் இங்கே கெட்டியமாக செமிஃபைனலுக்குள்ளே என்றாராங்க. போன இயரோட சாம்பியன் செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல் இந்த வருஷமும் அரை இறுதிக்கு முன்னேறி போயிருக்காங்க. ஆலக்குரம் திருப்பூர் மேக்சிமம். ஸோ இன்னைய டேவில் பேட்டிங் அவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல டீமுக்கு எகெயின்ஸ்டில் ஒரு அறுபது ரன்னுக்கு மேலே போயிருந்தால் மட்டும்தான் மேட்ச் பரபரப்பாக போக சான்ஸாக இருந்திருக்கும். மேபி பேட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஆடி பார்த்துருக்கலாம் ஹல்லக்.
கடுமையான
ஸோ அண்ணன் இவங்க தான் மேப்பல் சக்தி அண்ணன். ஸோ அவங்களோட பர்த்டேக்காக தான் எல்லா வருஷமுமே ஒரு பெரிய டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க. ஸோ நல்ல மனிதராக இருப்பார்னு நினைக்கிறேன். கார்த்தி அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கும் போதுமே அண்ணனை பற்றி நிறைய விஷயம் நல்லா சொன்னாங்க.
மாநில வீரர்
ஸோ அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
ஆண்டுகளாக களம் காண்கிறார்.